வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அறிவிச்சதுல வரவேற்கத்தக்க மகிழ்ச்சின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த மகிழ்ச்சி வரவேற்பு எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது மகிழ்ச்சி எங்களுக்கு தெரியுங்க. அடுத்த தேர்தல் என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியுங்க. எங்களுக்கு
அதான் என்ன மகிழ்ச்சி, எதுக்காண்டி வரவேற்பு மகிழ்ச்சி கேட்கிறேன். வரவேற்பு மகிழ்ச்சி எதுக்கான்னு கேட்கிறேன். இப்ப தேர்தல் நிற்கிறாரு, வரவேற்க மகிழ்ச்சி நான் எதிர்பார்த்ததுன்னு சொல்லியிருக்கீங்க, அது எதுக்காகன்னு கேட்கிறேன்.
மக்களுடைய, தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை, நான் தமிழ் கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் நான் பயணிச்சுட்டு இருக்கிறேன். நான் மக்களுடைய மனநிலை, அடித்தட்டு, குறிப்பாக கிராமங்களில் அடித்தட்டு ஜனங்களுடைய மனநிலைமை எனக்கு நல்லா தெரியும். எனக்கு இன்னைக்கு போய் இன்னைக்கு annamalai பொறுத்த வரைக்கும் நான் பயந்துட்டே இருந்தேன். நிற்காம போயிட்டாருன்னா ரொம்ப சங்கடமாகி போயிருந்து நினச்சிட்டு இருந்தேன் நான். நல்ல வேளை நின்றுட்டான்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள பெரிய குஷி. உண்மையில சந்தோஷங்கிற சாதாரண வார்த்தை இது.
இல்ல, அதான் அந்த சந்தோஷம் எதுக்குன்னு கேட்கிறேன்.
சந்தோஷங்கிற சாதாரண வார்த்தை. மிகப்பெரியது. இன்னைக்கு குட்டு வெளியே போறது, சாய வெளுக்க போகுதுங்கிறது அர்த்தம்.
சார், நீங்க திருச்சி நாடாளுமன்ற வேட்பாளராக வந்திருக்கீங்க, உங்க கட்சியோட முக்கிய பொறுப்புல இருக்கீங்க. அந்த அது அடிப்படையில் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். பாரத பிரதமர் வந்து தமிழகத்துக்கு வரும்போது திமுக கூட்டணியில் உள்ளவங்க வாரிசு வந்து முன்னிறுத்தி தான் பண்றாங்க. இப்ப அதிகமான வாரிசுகளுக்கு தமிழ்நாட்டுல இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
திமுகவிலும் சரி மதிமுகவிலும் சரி எல்லாம் வாரிசு தான் போயிட்டு இருக்கு.
அதாவது நீங்க பக்கத்துலேயே ஒத்து ஊதுறீங்க. அவரை பிரதர் கேட்டிருக்கா, நான் பதில் சொல்லிடுறேன். இந்த வாரிசு அரசியல் பேசுறதுக்கு உண்டான அந்த தார்மீக உரிமையை பாஜக இழந்துட்டாங்க, எப்போ இழந்துட்டாங்க. பக்கத்துல கர்நாடகா மாநிலத்துல அங்க படுதோல்வி அடைஞ்சாங்க சில மாதங்களுக்கு முன்பு. பாஜக படுதோல்வி அடைஞ்சு அப்போ அந்த மாநில முதலமைச்சர் பொம்மை அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் எஸ்.ஆர். பொம்மையுடைய மகன். நீங்க ஆந்திரா போங்க, அங்க இருக்கிற பாஜக தலைவி புரந்தேஸ்வரி சகோதரி பொறுத்த வரைக்கும் முன்னாள் தலைவர் என்டிஆர் அவங்களுடைய மகள். மேலே கொஞ்சம் போங்க, மகாராஷ்டிரா போங்க, அங்க இருக்க துணை முதல்வர் தேவேந்திர ஃபட்னவிஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் முன்னாள் ஒரு முக்கியமான தலைவர், பாஜக தலைவருடைய மகன். இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் இருக்கிற பாஜக எம்பிகளில் கிட்டத்தட்ட 12 விழுக்காடு 12% பொறுத்த வரைக்கும் முக்கியமான பாஜக தலைவர்களுடைய மகன்கள் தான். நீங்க இன்னைக்கு வேற கட்சியிலிருந்து கொண்டு வராங்க இல்லையா, இறக்குமதிகள்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி நபர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா மிக முன்னாள் காங்கிரஸ் தலைவர் இன்னாருடைய மகன். குறிப்பாக சொல்லணும்னா நம்முடைய சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் ஜோதிராதித்யா சிந்தியா, அவர் யாரும் முன்னாள் சிந்தியா அவருடைய தலைவருடைய மகன் தான் இன்னைக்கு. அதனால இந்த வாரிசு அதே மாதிரி இன்னொன்று சொல்றேன், அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒன்று சொல்றேன் நான். இன்னைக்கு பிசிசி இந்திய கிரிக்கெட்டை நிர்வாகம் பண்றது யாரு? அமித்ஷாவுடைய மகன் ஜெய்ஷா தான். அன்னைக்கு உண்மையிலே சொல்றாங்க, இன்னைக்கு நம்ம கிரிக்கெட்ல இருக்கிற இவ்வளோ பெரிய ஆளுமைகள், நம்ம ஊர்ல கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் இருக்கிறாரு, கபில் தேவ் இருக்கிறாரு, கவாஸ்கர் இருக்கிறாரு, எவ்வளோ பெரிய ஆளுமைகள் இருக்கிறாங்க. அவங்கள வச்சு இந்த கிரிக்கெட்டை இந்தியா கிரிக்கெட் நிர்வாகம் பார்க்க முடியாதா? ஜெய்ஷா தான் தேவையா நமக்கு கேட்கறேன் நான். அவர் மட்டையே பிடிக்கே தெரியலங்க. நான் ஏதோ ஒரு டிவியில பார்த்து அவர் மட்டையை பிடிச்சது ஷோ, அது ஷோ கூட பண்ண, அது கூட பண்ண முடியல. அவர் என்ன கிரிக்கெட்டை நிர்வாகம் பார்க்க. அதனால இந்த வாரிசு அரசியலை பத்தி பேசக்கூடிய தகுதியை பாஜக இழந்தது. எங்க இயக்கத்தை பத்தி நான் சொல்றேன், நீங்க பொதுவான ஒரு சொல்றீங்க. எங்க மதிமுக வந்து நீங்க இன்னாருடைய மகன், தலைவருடைய மகன்கிற காரணத்தாண்டி உங்களுக்கு இந்த வாய்ப்பு அளிக்கப்பட்டது, இது வாரிசு அரசியல்கிற குற்றச்சாட்டுமா நீங்க சொல்றீங்க. அது நான் தெளிவுபடுத்துறோம். ஏன்னா பொதுவா எங்களுடைய தோழர்கிட்ட சொல்லுவோம், பத்திரிகையாளர் சந்திப்புங்கும் போது என்ன கேள்விகள் உங்க கேட்டாலுமே நமக்கு ஒரு வாய்ப்பு, அது கஷ்டமான கேள்வியா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ஒரு தர்ம சங்கடத்துக்கு உண்டான கேள்வியா இருந்தாலும் சரி, அது பதில் சொல்றது நம்ம மக்கள்கிட்ட போய் அந்த செய்தி போய் சேர்க்கறதுக்கு ஒரு வாய்ப்புன்னு நான் சொல்லுவேன். நான் அரசியலுக்கு பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப அரசியல் அதிகார வர்க்கத்தை வெறுத்தவன் நான், உண்மையிலே சொல்றேன் நான். ஆனா என்னுடைய தந்தையாருடைய உடல், அவர் உடல் ரீதியான இந்த பிரச்சனைகள், எங்க கட்சிக்காரங்களுடைய இயக்க தோழர்களுடைய நிர்பந்தம், ஒரு சூழ்நிலை நான் இழுத்து வரப்பட்டவன் தான் சொல்லியிருக்கேன், பல இடங்களில் சொல்லியிருக்கேன். நான் போன முறை சட்டமன்ற தேர்தலில் வந்து சாத்தூர் தொகுதி முதல்ல கோல்பட்டி தான் எங்களுக்கு கொடுத்திருந்தாங்க. ஆனால் நான் சாத்தூர்னு கேட்டோன்னா அப்போ நான் தான் நிற்க போறேன்னு சொல்லிட்டு திமுக தலைமை வந்து சாத்தூர் சட்டமன்ற தொகுதி ஒதுக்குனாங்க. அப்போ நான் அந்த தொகுதியை கொண்டு போய் டாக்டர் ரகுராமன்கிற தோழர்கிட்ட போய் நான் கொடுத்துருந்தேன். அப்போ கூட திமுக வருத்தப்பட்டாங்க, உனக்கானே தானேப்பா நாங்கள் கோல்பட்டியை மாற்றி சாத்தூரை கொடுத்தோம், நீ என்னப்பா நீ அதை போய் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு. அது என்ன இந்த முறையும் புரியும், இந்த முறையும் நீங்கள் நிர்வாக குழுவில் நான் மதுரை மாநாட்டில் பேசுறது நீங்கள் பல பேர் பார்த்துருப்பீங்க. எனக்கு தேர்தல் அரசியல் எனக்கு பிடிக்காது, நிற்கிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாதுன்னு சொல்லி நான் பேசியிருந்தேன். அது ஒரு பெரிய வாதமாச்சு, கட்சியிலே பல பேர் என்னை கண்டிச்சாங்க. நான் இந்த நிர்வாக குழுலையும் எல்லாரும் பேசும்போது இந்த மாதிரி durai vaiko தான் இந்த நிற்கணும், அவர் நின்னாதான் கட்சிக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்குவார்னு சொல்லும்போது நான் பேசும்போது மறுத்தேன். நான் தயவு செய்து 10 நிமிஷம் நான் பேசும்போது யாரும் குறுக்கால பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். நான் அந்த 4 வருஷமா நான் கட்சிக்கு நான் உழைச்சிருக்கேன், நான் என்னால் இந்த கட்சி வந்து நல்லா பயனடைஞ்சிருக்கு, நீங்கள் எல்லாரும் பேசுங்க, மறுக்கிறது கிடையாது. அதே வேளையில் இந்த கட்சிக்கு 30 வருஷம் இத்தனை பேர் பாடுபட்டு இருக்காங்க, பட்டியல் 7-8 பேர் ஒரு பட்டியல் போட்டேன், இன்னார் இன்னாருக்கெல்லாம் நீங்கள் இந்த வாய்ப்பு கொடுக்கலாமா, நான் ஒரு சாதாரண ஒரு இந்த முதன்மை செயலராக நான் பயணிக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா நல்லகண்ணை பற்றி பேசினேன், ஐயா காமராஜரை பற்றி பேசினேன், இவங்களெல்லாம் தோக்கடிச்சு இந்த தேர்தல் அரசியல் எனக்கு விருப்பம் கிடையாது, நான் இதுலேயே நான் இருந்துட்டு போறேன்னு சொல்லி சொல்லும்போது அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமா இன்னைக்கு பூமி அண்ணன் எங்களோட சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன் ஒரு சாட்சியா இருக்கிறாரு, அண்ணன் கலியமூர்த்தி மாவட்ட அவரும் ஒரு சாட்சியா இருக்கிறார். அத்தனை பேரை வற்புறுத்தின பேர் தான் நான் வரேன். நான் எனக்கு வந்து உண்மையிலே சொல்றேன் இல்லையா, நான் இன்னைக்கு இப்போ கூட உங்கள்கிட்ட சொல்றேன், நான் செய்தியாளர் ஒருத்தர் கேட்கும்போது உங்களுக்கு என்னென்ன நீங்க வாய்ப்பு திருச்சி பொறுத்த வரைக்கும் இந்த நீங்க நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, நீங்க ஒரு எம்பி ஆக போறீங்க, என்ன மனநிலை சொல்லும்போது உண்மையிலே எனக்கு பெரிய சந்தோஷம் கிடையாது, வருத்தமும் கிடையாது, எனக்கு ஒரு பெரிய பாரமாக தான் நினைக்கிறேன்னு நான் சொன்னேன். நான் அதனால தான் சொல்றேன், வாரிசு அரசியல் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எங்க தலைவர் எங்க தந்தையாரா இருக்கட்டும், நாங்கள் விரும்பி நாங்கள் இந்த இடத்துல நான் இல்லை, நான் எல்லாருடைய நிர்பந்தம் வற்புறுத்தலாம் நான் இது நல்லா முடிஞ்ச வரைக்கும் நான் செயல்பட்டு இருக்கிறேன். நான் வந்து ஒரு அவுட் ஆஃப் பேஷனாக அரசியல் வரல, அவுட் ஆஃப் அவுட் இல்லை அவுட் ஆஃப் இல்லை அவுட் ஆஃப் இல்லை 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 நீங்கள் சகோதரர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எப்படின்னா அது நீங்கள் வேற ஒருத்தர்கிட்ட கேட்டது பரவாயில்ல, என்கிட்ட கேட்கும்போது அந்த விவரிச்சு சொல்ல வேண்டிய கடமை இருக்கு.
இல்ல, நான் குறிப்பிட்டு உங்களை சொல்லல, பொது ஒட்டுமொத்த திமுக கூட்டணியில நிறைய ஒரு 16 பேர்கிட்ட அந்த வாரிசு இருக்காங்க.
நான் தப்பா நினைக்கல, உங்களை தப்பா நினைக்கல. நீங்க ஒரு ஆறு, இது எனக்கு ஒரு வாய்ப்பு, ஜனங்கள்கிட்ட இந்த செய்தி போறதுக்கு ஒரு வாய்ப்பு, அவ்வளவு.
சார், மதிமுகவுக்கு ஒரு தொகுதி கொடுத்தாலும் மன வருத்தம் இருக்கா உங்களுக்கு?
சார், கடந்த
அதாவது நீங்கள் போன முறை எங்ககிட்ட வந்து ராஜ்யசபா மெம்பரும் கிடையாது. அப்போ நாங்கள் பேசும்போது என்னன்னா, ஒரு லோக்சபா சீட்டு உங்கள் தலைவர் வைகோக்கு பொறுத்த வரைக்கும் உடல்நிலை சரியில்லாதனால அவரால் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட முடியாது. அதனால உங்களுக்கு இன்னொரு லோக்சபாவில் அவருக்கு நாங்கள் ராஜ்யசபா அனுப்பிடுறோம். நாளைக்கு தேர்தல் பரப்புரை மாத்திரம் கிடையாது, நாளைக்கு ஜெயிச்சு வந்தாலும் தொகுதி முழுக்க அவரால் பயணிச்சு செய்ய ரொம்ப கஷ்டம். அதனால் ராஜ்யசபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இப்போ இனி ஒரு 15 மாதம் இருக்கு அவருக்கு பதவிக்காலம். இன்னொரு 15 மாதம் பதவிக்காலம் இருக்கும் பொழுது மறுபடியும் இன்னொரு ராஜ்யசபா கொடுத்தானா கூட்டணி இயக்கங்கள் மத்தியில் எல்லாரும் கேட்குறாங்க, ராஜ்யசபா கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு 3 எண்ணிக்கைங்கிற ஒரு விவாதம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால எங்களுக்கு பழைய கணக்குப்படி ஒரு ராஜ்யசபா ஒரு லோக்சபாங்க இப்பயே இருக்கு. அதே வேளையா திமுக அவங்க சொல்லியிருக்காங்க எங்கிட்ட, அடுத்து அவருடைய பீரியட் முடியும் போது கண்டிப்பா அண்ணா வைகோக்கு நாங்கள் செய்யாம யாருக்கு செய்ய போறோம்? கண்டிப்பா அவர் இன்னைக்கு இருக்கிற முதிர்ந்த மூத்த திராவிட இயக்க தலைவர்கள் அவரும் ஒருத்தர், கண்டிப்பா அவர் செய்வேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால எங்களுக்கு, ஆனா எங்க இயக்க தோழர்கள் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒரு அங்கங்க ஒரு சங்கடம். ஏன்னா அறிவிப்புகள் வரும்போது அங்கங்க 2 2ன்னு போட்டுட்டு எங்களுக்கு போடும்போது 1ன்னு போடும்போது அந்த மன வருத்தம் இல்லைன்னு சொல்லலை, கண்டிப்பா இருந்தது. அதே வேளையில் இப்போ இந்த தடவை நாங்கள் சொந்த எங்களுடைய சின்னத்தில் இங்கே நிற்க போறோம். தேர்தலுக்கு எலெக்ஷன் கமிஷன்ல நாங்கள் பம்பரத்துக்கு நாங்கள் கேட்டிருக்கோம். பம்பரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை பம்பரம் கிடைக்கலன்னா எங்களுக்கு பொது சின்னத்தில் ஏதோ ஒரு சின்னத்தில் நாங்கள் போட்டி போடுறோம். கிட்டத்தட்ட நான் தெரிஞ்ச வரைக்கும் போன மக்கள் நல கூட்டணியில் நாங்கள் பம்பர சின்னத்தில் நின்று, ஆனால் வெற்றி பெறல. நாங்கள் வெற்றி பெற்றது கிட்டத்தட்ட 14 வருஷம் ஆச்சு. எங்கள் சொந்த சின்னத்தில் நின்று வெற்றி பெற்று 14 வருஷம் ஆச்சு. 14 வருஷம் கழிச்சு மதிமுகன்னு ஒரு எம்பி எங்க சொந்த சின்னத்தில் நாங்கள் போட்டி போடுற ஒரு வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி இருக்கோம். நாங்கள் எங்கள் இயக்க தோழருக்கு அது மிகப்பெரிய ஒரு மாமருந்துன்னு தான் சொல்லுவேன் நான். அதனால எனக்கு எல்லாத்தையும் மறந்துட்டு இன்னைக்கு புதுவை உட்பட 40 தொகுதியிலும் எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்கிற எண்ணம் தான் எங்களுடைய இயக்க தோழர்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற தோழர்கள் எல்லாருக்கிட்டையும் இருக்கு.
சார், ஏற்கனவே தோழர்கள் கேட்டாங்க, அதாவது நீட்டு சம்பந்தமா கேட்டாங்க, கோரிக்கை தேர்தல் அறிக்கை நிறைவேற்றலன்னு சொல்லிட்டு, அது வந்து ஒன்றிய அரசோட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டீங்க.
திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில
அதாவது மாநில அரசு வந்து வந்தா டாஸ்மார்க் வந்து உடனே மூடுவோம், முதல் கையெழுத்தா போடுவோம்னு சொன்னாங்க. ஆனா இப்போ வரைக்கும் அது சம்பந்தமா எந்த பேச்சும் இது வரைக்கும் இல்லை. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
நீங்க மதுவை எதிர்க்கின்ற ஒரு தலைவர், மதுவை எதிர்க்கின்ற இயக்கம் மதிமுகங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த மதுவை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் சில காரணங்கள் சொல்லியிருக்கிறாங்க. நிதிநிலை, ஏன்னா ஒன்றிய அரசு அந்த நிதி பிரச்சனையினாலையும் இன்னைக்கு சில இது வந்து அதை நம்பி நாங்கள் அந்த அரசாங்கம் இருக்கிறதுனால உடனடியாக எல்லாத்தையும் நாங்கள் இது பண்ண முடியாதுங்கிற காரணத்தில் படிப்படியாக நாங்கள் அதை குறைப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்களும் சில நேரங்களில் தலைவர் வைகோ அறிக்கை விட்டுருக்கிறாங்க, மதுவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, பூர்ண மதுக்கு விலக்கு தான் எங்களுடைய நோக்கங்கிற சொல்லியிருக்கிறாங்க. இருந்தபோது வர்ற காலங்களில் கண்டிப்பாக இந்த மதுவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அது படிப்படியாக முற்றிலும் அகற்றப்பட வேண்டும். அது கண்டிப்பாக நாங்கள் செய்வோம். எங்களுக்கு சந்தோஷம் கேட்ட கண்டிப்பாக சந்தோஷம் கிடையாது, மகிழ்ச்சி கிடையாது.
பொதுவா எதிர்கட்சியா இருந்தா ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியா இருந்தா ஒரு பேச்சு தான் தொடர்ந்து போயிட்டு இருக்கு தமிழக அரசுக்கு.
இல்லை அப்படி கிடையாது. தமிழக அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் சில சில சில
3 வருஷம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே
வைப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
இல்லை சகோதரர், அதான் சொல்ல, நீங்கள் திரும்பி திரும்பி நீங்கள் கூட இருந்து பேட்டிங் பண்ணுறீங்க. அவர் கேட்குற, அவர் பவுலிங் போடுறாரு, நான் பண்ணுறேன், அதுக்கு எதுக்கு பண்ணுறேன். அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி படிப்படியாக அகற்றணும். ஒரு காலகட்டத்துக்குள்ளே பூர்ண மதுவிலக்கு தமிழ்நாட்டில் வரணுங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு. எங்கள் இயக்கம் பொறுத்த வரைக்கும் இன்னொன்று சொல்கிறோம் இல்லையா, நாங்கள் வந்து போராட்டங்கள் ஆர்ப்பாட்டம் இங்கே தமிழ்நாடு இந்த நான் நேரடி அரசியலுக்கு வந்தே பார்த்தீங்கன்னா 4 வருஷத்தில் பொறுத்த வரைக்கும் பல விஷயங்களுக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கோம். குறிப்பாக ஒன்றிய அரசை எதிர்த்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். மாநில அரசை பொறுத்த வரைக்குமே நாங்கள் அறிக்கைகள் மூலிமா நேரடியாக நாங்கள் ஒரு கூட்டணியில் இருக்கும்போது தெருவில் போய் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நேரடியாக நாங்கள் முதலமைச்சர்கிட்ட போய் எங்களுடைய கோரிக்கைகளும் சரி, அதே மாதிரி கொள்கை முடிவுகளை பொறுத்த வரைக்கும் இது சரியாக இருக்காது அங்கிற எங்கள் தலைவர் வைகோ பலமுறை முதலமைச்சர்கிட்ட போய் நேரடியாக பேசியிருக்கிறாரு. அப்படின்னு சில இடங்கள் சில நேரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த முடிவு நமக்கு சரியாக வராது, நம்ம அரசாங்கத்துக்கு நல்லது கிடையாது நேரடியாக சொல்லியிருக்கிறார். அதே வேளையில் ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகள்ல நாங்கள் பிரச்சனை, நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் இப்போ நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
இப்ப இருக்கிற எம்பி திருநாவுக்கரசர் செயல்பட்டு இருக்காரு. அவருடைய செயல்பாடுகள் வெளியூர்ல இருந்து வந்துட்டு நிற்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு குற்றச்சாட்டு தான் வந்து அவர் மேல தற்போது வந்து வைக்கப்பட்டு பல்வேறு அரசியல் கட்சிகள் மட்டுமல்லாது திமுக கூட்டணி கட்சிகள் மட்டுமல்லாது பொதுமக்கள் மத்தியிலும் அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது. இந்த ட்ரிப் அவருக்கு சீட்டு கொடுக்காம உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, இந்த ட்ரிப்பு சீட்டு கொடுக்காம உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நீங்களும் வெளியூர்ல இருந்து வந்தவங்க அப்படிங்கிற முறையில தொகுதியிலேயே இருந்து மக்கள் பணி ஆற்றுவதற்குண்டான நடவடிக்கைகள் துரை வைகோ எடுப்பாரா? ஏன்னா ஏற்கனவே எம்பி திருநாவுக்கரசு வெளியூர்ல வந்ததுனால திருச்சிக்கு தொகுதிக்கு வர முடியலன்னு குற்றச்சாட்டு திமுக கூட்டணிக்குள்ளேயே வச்சதுனால அவருக்கு வந்து இப்போ வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. நீங்களும் வெளியூர்காரங்கிற முறையில தொகுதியிலே இருந்து செயல்படுவதற்குண்டான நடவடிக்கைகள் நீங்க
கண்டிப்பாக நான் தொகுதி நான் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக தொகுதியில் இருந்து நான் பணியாற்றுவேங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். நான் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் இங்கே ஒரு அலுவலகம், நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு அலுவலகம் மாத்திரம் கிடையாது, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு அலுவலகம் போட்டு, திருச்சியில் மையப்பகுதி அங்கே ஒரு பெரிய அலுவலகம் போட்டு பணியாற்றினா திட்டமிட்டிருக்கிறேன். நான் இன்னொன்று சொல்கிறேன், நான் திருச்சி வந்து எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வாய்ப்பு தான், ஒரே ஒரு வாய்ப்பு தான். நான் அந்த ஒரு வாய்ப்பை பொறுத்து எங்களுக்கு வந்து நாங்கள் இந்த தேர்தல் நிற்கிறதுக்கு உண்டான நிதியை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி முதல் சென்னை இருக்கிற அத்தனை தொண்டர்களும் அவங்க நிதி திரட்டி தான் இந்த வாய்ப்பை அவங்க உருவாக்கியிருக்கிறாங்க. கொடுத்த வாய்ப்பு எங்களுக்கு திருச்சி நல்ல ஒரு தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நாங்கள் பணியாற்றுவோம். தமிழ்நாட்டு பிரச்சனைகள் மாத்திரம் கிடையாது. என்ன நான் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக ஒரு கண்டிப்பாக நான் அதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வாய்ப்பு வரும்போது கண்டிப்பாக ப்ரையாரிட்டின்னு சொல்லும்போது கண்டிப்பாக எங்கள் தொகுதி மக்களுடைய பிரச்சனைகள், தொகுதி உண்டான பிரச்சனை நான் அதுக்கு முதல் கவனம் செலுத்துவேன். அதே வேளையில் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க நான் பயணிக்க வேண்டியது, ஏன்னா மதிமுகங்கிறத திருச்சி உள்ளடக்க முடியாது. அதே வேளையில் நான் நீங்கள் கேட்டீங்க இருந்து வேலை பார்ப்பீங்களான்னு கேட்டீங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு திருச்சியை பொறுத்து திருச்சி அங்கே மாத்திரம் அலுவலகம் கிடையாது, ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் ஒரு சேட்டலைட் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க.
திருச்சியில் ஒரு my office, central office சொல்லுவாங்க, அந்த மாதிரி வச்சு தானே செயல்பண்ணி ஏற்கனவே திட்டமிட்டு இருக்கிறேன் நான். இங்கே குறிப்பாக வந்து இங்கே இருக்கிற அமைச்சர்கள், இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அவங்களோட ஒத்துழைப்போடு அவங்க பக்கபலமாக இருந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா செயல்பட நினச்சிட்டு இருக்கேன். இன்னொன்று நான் சொல்கிறேன் நான், நீங்கள் உள்ளூர் வேட்பாளர் வெளியூர் வேட்பாளர்னால தான் செயல்பட முடியாதுங்கிற நான் எத்தனையோ உள்ளூர் வேட்பாளர் இருக்கிறாங்க, செயல்பட்டுட்டாங்களா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் மக்களுக்கு சேவையாற்றுங்கிற அந்த அந்த உள்ள உங்கள் மனசுக்குள்ள அந்த வேட்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் செயல்பட முடியும். அதான் நான் சொன்னேன் நான், எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு மனசுக்குள்ள ஒரு அச்சம் தான் இருக்குது. எப்படி நம்ம பூர்த்தி செய்ய போகிறோம், எப்படி இன்னைக்கு கண்டா வர சொல்லுங்கன்னு சொல்லி ஊர் ஊருக்கு போஸ்ட் விட்டுருக்காங்க. அந்த மாதிரி நிலைமை நமக்கு நாளைக்கு வந்துடக்கூடாதுங்கிற அச்சம் எனக்கும் இருக்குது.
Sir, NEET education.
OPS பொறுத்த வரைக்கும் அவர் முன்னாள் முதலமைச்சர், ஒரு மூத்த அரசியல்வாதி. அவரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாஜக ஒரு கூட்டணியில் இருக்கிறார். அவர் அவங்க எந்த காரணத்துக்காண்டி அவருக்கு அந்த சீட்டு கொடுக்கலன்னு தெரியல. பட் எனக்கு என்ன அது சொல்ல முடியாது. இன்னொரு கூட்டணிக்குள்ள எதனால அவங்க சீட்டு கொடுக்கலன்னு நம்ம சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவங்க மதிக்கிறேன். தனிப்பட்ட முறையில் வந்து ஓபிஎஸ் அவர் அண்ணனை மதிக்கிறேன். அவர் எங்கள் தலைவர், எங்கள் அப்பா மேலே நல்ல மரியாதை வச்சிருக்கிறவர். அவர் சீட்டு கொடுக்கறத வச்சு நான் எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் பாஜக கிட்ட தான் கேட்கணும். நீங்கள்
அண்ணா, ஒரே கேள்வி மட்டும். அண்ணா,
முதல் நாள்னால இன்னைக்கு திருச்சியிலேருந்து ஆரம்பிச்சு மதிய உணவே கிட்டத்தட்ட 3:30 மணிக்கு தான் சாப்பிட்டேன் நான். உங்களை ஏதாவது வெயிட் பண்ண வச்சு தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. கண்டினியூஸாக போயிட்டு இருக்கனால கொஸ்டின்ஸ் நீங்கள் கேட்கலாம். நீங்கள்
திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக வேட்பாளராக நீங்க வந்து
எனக்கு கேட்கல, சரி பேசும்போது கேட்கல, சரி சரி கேட்கல நீங்கள் பேசுறது.
உங்களுடைய மனநிலை திருச்சி நாடாளுமன்ற திமுக கூட்டணி வேட்பாளராக நீங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? பொதுமக்களுக்கு நீங்க செய்ய தேர்ந்தெடுக்கப்பட்டால் பொதுமக்களுக்கு என்னென்ன திட்டங்களை வந்து நிறைவேற்றணுங்கிற உங்களுக்கு ஒரு ஆம்பிஷன் ஒன்று இருக்கும். அது என்ன ஆம்பிஷன்?
அதாவது இறைவன் அருளோடு திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்களின் ஆதரவோடு கூட்டணி கட்சியினரின் ஒத்துழைப்போடு என்னை வெற்றி பெற வைத்தால் என்னால் முடிந்த மட்டும் இந்த தொகுதி மக்களுக்கு, இந்த தொகுதி மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் வண்ணம் என்னென்ன முயற்சிகளை எடுக்க வேண்டுமோ அதை நான் செய்வேன் என கூறுகிறேன். அதே வேளையில் 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதான் ஒரு நாடாளுமன்ற தொகுதி. எனக்கு இது முதல் அனுபவம், முதல் தேர்தல். என் மனசுக்குள்ள என்னன்னா, பல இடங்கள்ல நான் எங்கள் இயக்க தோழர்கள்ட்ட பேசுனதை நான் இங்கேயே உங்ககிட்ட சொல்கிறேன். நான் மிகப்பெரிய சவால். ஏன்னா ஒரு நாடாளுமன்ற ஒரு பார்லிமெண்டேரியனா நீங்கள் என்னென்ன செய்ய முடியுங்க பார்க்கும்போது ஒரு பெரிய சவால் இருக்கு. அது எப்படி நான் எதிர்நோக்க, எப்படி நான் செய்ய போறேன், நிவர்த்தி பண்ண போறேன். ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா, நாங்கள் ஒரு ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறோம். நாங்கள் அந்த ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கும்போது இங்கே முக்கிய அமைச்சர்கள் அண்ணன் KN Nehru, அண்ணன் ரகுபதி, சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி போன்ற அமைச்சர்கள் இருக்கும்போது, நான் சகோதரர் மெய்யநாதன், இது போன்ற அமைச்சர்கள் இருக்கிற தொகுதி தான் இன்னைக்கு திருச்சி நாடாளுமன்ற தொகுதி. நான் தொகுதியில் நான் பிரச்சாரம் செய்யும் பொழுது இந்த பிரச்சாரம் செய்யும் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும், அது மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதனால் நான் பயணிக்கும் போது தான் இந்த தேர்தல் பரப்புரை என்பது பயணிக்கும் போது தெரிய வரும். அது இந்த இன்னைக்கு இருக்கிற தமிழக அரசு மூலம் அமைச்சர்களின் உதவியோடு என்னால் முடிந்த மட்டும் அதை நான் அந்த குறைகளை, அந்த கோரிக்கைகளை நான் நிறைவேற்றுவேன். அதே வேளையில் இன்றைக்கு நான் முக்கியமான சிலது பார்க்கும்போது இன்னைக்கு திருச்சி மாத்திரம் கிடையாது, திருச்சி நகரம் மாத்திரம் கிடையாது, இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் நிறைய நகரங்கள் இருக்காங்க, நகரங்கள் இருக்குது. அதில் நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்கிறோம் நம்ம, அது வந்து அதை நம்ம சரி செய்யணும். என்னாலான முயற்சி நான் எடுப்பேன். நான் இன்னைக்கு திருச்சியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பேருந்து நிலையம் வெளியே கொண்டு வந்துட்டாங்க, போக்குவரத்து நெரிசலை இது பண்ணுறது வெளியே கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி சில நகரங்களில் பொறுத்த வரைக்கும் போக்குவரத்து நெரிசல் இருக்குது, அதை எப்படி நம்ம கொண்டு வருது, சாலை விரிவாக்கம், புதிய சாலைகளை கொண்டு வருது, இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நான் கவனம் செலுத்துவேன்னு சொல்கிறேன் நான். அதே வேளையில் உங்களுக்கு இங்கே புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட பல வருஷமாக இருக்கிற ஒரு பெரிய கோரிக்கை என்னன்னா, நீண்டகால ஒரு கோரிக்கை என்னன்னா, காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம். அதை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 30-40 வருஷமா அந்த மக்களை நீண்டகால ஒரு கோரிக்கை, இந்த விவசாய மக்களின் கோரிக்கை. ஏன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வானம் பார்த்த பூமி. அந்த காவேரி குண்டாறு அந்த இணைப்பு திட்டம் நிறைவேற்றினா இங்க இருக்கிற விவசாயத்துக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதமா இருக்குங்கிறது சொல்றாங்க. இது குறித்து என்னால் என்ன செய்ய முடியும்? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பார்த்தீங்கன்னா நான் இதெல்லாம் வந்து நான் முயற்சி பண்ணதை சொல்ல நான். ஏன்னா வந்து நான் அரசியல் பொறுத்த வரைக்கும், தேர்தல் அரசியல் பொறுத்த வரைக்கும் நான் எது என்னால் செய்ய முடியும்னு சொல்லுவேன், முயற்சிக்கிறத முயற்சிக்குன்னு சொல்ல போகிறேன். ஆனால் என்னால் முடியாததை கண்டிப்பாக நான் செஞ்சு கொடுத்துருவேன் நான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறது கிடையாது. 40 வருஷமாக நிறைவேறாத ஒரு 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 திட்டத்தை வந்து கண்டிப்பாக நான் நாடாளுமன்றத்தில் அதுக்குண்டான கோரிக்கையை வைக்க போகிறேன். நான் மாநில அரசுக்கு இதனால் ஏதாவது செய்ய முடியும், அதை நான் முயற்சி எடுப்பேன் நான். அதே மாதிரி இன்றைக்கி திருச்சியில் பொறுத்த வரைக்கும் திருச்சினாலே இன்னைக்கு BHEL தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த BHEL பொறுத்த வரைக்கும் ஒரு மிக முதன்மையான ஒரு பொதுத்துறை நிறுவனம், பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங். ஆனால் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் முன்னாடி மாதிரி கிடையாது. இன்னைக்கு அந்த BHEL பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வேலை வாய்ப்பு இழந்திருக்கிறாங்க. BHEL நம்பி நிறைய ஆன்சிலரி இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான ஆன்சிலரி இண்டஸ்ட்ரீஸ் இருக்காங்க. அவங்க பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு போதுமான அந்த ஆர்டர்ஸ் கிடைக்காதனால நிறைய அந்த மாதிரி சின்ன தொழிற்சாலைகள் மூடி இருக்கிறாங்க. பல பேருக்கு வேலை வாய்ப்புகள் இழந்திருக்கிறாங்க. பழையபடி பிஹெச்இல வந்து ஒரு சிறப்பாக அதை கொண்டு வரதுக்கான முயற்சியில் நான் எடுக்கணும் நான். அது எப்படி நம்ம ஒன்றிய அரசை சார்ந்து ஒன்றிய அரசுக்கிட்ட அவங்க நான் கோரிக்கை வைக்கும்போது நாடாளுமன்றத்தை கோரிக்கை, அது சார்ந்த அமைச்சர்கள் நான் கோரிக்கை வைக்கணும் நம்ம. அதுபோல் இன்னைக்கு அந்த பொன்மலையில் இருக்கிற அந்த ரயில்வே ஒர்க் ஷாப் பொறுத்த வரைக்கும் அதுவுமே பொறுத்து பழையபடி நல்ல ஒரு சிறப்பான நிலைமைக்கு கொண்டு வரணும். இன்னைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் பொறுத்த வரைக்கும் சென்னையில் மாத்திரம் கிடையாது, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க இதர நகரங்கள், இன்னைக்கு மதுரை, கோயம்புத்தூர் எல்லா இடத்துலையும் கொண்டு வரதுக்கான ஒரு பேச்சுக்கள் இருக்கு. அப்படி வரும்பொழுது இந்த மெட்ரோ அந்த கோச்சஸை தயாரிக்கிற ஒரு இடமா வந்து ஏன் பொன்மலை அந்த ஒர்க் ஷாப் வந்து பயன்படுத்தக்கூடாது? அப்படி இந்த மாதிரி சில என்னுடைய மனசு போடு இனியும் வந்து முழுமையான அணியும் என்னன்னா, திருச்சி பொறுத்த வரைக்கும் 2-3 நாட்களுக்கு முன்னே தான் வேட்பாளர் சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சில விஷயங்களை குறைபாடுகள் இருக்குது, இதெல்லாம் நல்லா செய்யணும்னு நினைக்கிறேன் நான். இனி நான் இந்த தேர்தல் பரப்புரையின் போது நான் பயணிக்கும் போது ஒவ்வொரு தொகுதியை சட்டமன்ற தொகுதியை பயணிக்கும் போது பொதுமக்கள் சரி, கூட்டணியில் இருக்கிற மற்ற இயக்கத்தினர் நான் உரையாடும் பொழுது இந்த சில திட்டங்கள், சில கோரிக்கைகளை பொறுத்த வரைக்கும் எனக்கு என் கவனத்துக்கு வரும் பொழுது அதை எப்படி நம்ம செயல்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு விவாதம், அதனுடைய சிந்தனை, அதுக்கப்புறம் வந்து நான் கண்டிப்பாக வந்து அதுக்குண்டான இதை நான் சொல்லுவேன். அடுத்த உங்களுடைய ப்ரெஸ் மீட் பார்க்கும்போது இனி ஒரு வாரம் 10 நாள் இனியும் ஒரு தெளிவு இருக்கு எனக்கு.
நாடாளுமன்றத்தோட சிங்கம் கர்ஜிக்கப்பட்டவர் வைகோ, இப்போ அவரோட பையனா முதல் தேர்தலை சந்திக்கிறீங்க, இந்த அனுபவம் எப்படி இருக்கு? இப்போ தந்தையோட செயல்பாடு அப்படி உங்களை எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக இருக்காதுன்னு நான் சொல்லுவேன். நான் முயற்சிக்கிறேன். நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன். நான் I'm work in progress தான் சொல்லியிருக்கிறேன். நான் ஒர்க் இன் ப்ராக்ரஸ்னால் உங்களுக்கு கத்துக்குட்டின்னு சொல்லுவாங்க. கத்துக்குட்டின்னு நம்ம ஊரில் திட்டுவாங்க, ஏப்பா அவன் கத்துக்குட்டிப்பான்னு. நான் என்னையே சொல்லிக்கிறேன் கத்துக்குட்டின்னு. ஏன்னா எனக்கு பொறுத்த வரைக்கும் நேரடி அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட 4 வருஷம் தான் ஆகுது. பலது நான் கற்றுக்க வேண்டியது இருக்குது. நான் எப்படி பேசுறது, உங்களை மாதிரி மீடியா கிட்ட எப்படி நான் பேசுறது, எப்படி பதில் சொல்றது, பொதுமக்கள்கிட்ட இது பண்ணுறது, சக அரசியல்வாதிகிட்ட எப்படி நம்ம நடந்துக்கிறது, இந்த மாதிரி பல விஷயம் நான் தெரிஞ்சிட்டு இருக்கிறேன். நீங்கள் திடீர்னு கொண்டு போய் தலைவர் வைகோவோட நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக முடியாது, என்னால் முடியாது. ஆனால் முயற்சி பண்ண சொல்லுவேன் நான். ஏன்னா இன்னைக்கு உங்களை மாதிரி ஒரு ப்ரெஸ் ஒரு அன்னைக்கு என்ன வேட்பாளரை அறிவிக்கும் பொழுது அன்னைக்கு வந்து என்கிட்ட கேட்டாங்க, இந்த நேரத்தில் உங்களுக்கு தேர்தல் களம் வந்து இது முதல் தேர்தல் களம், உங்களுக்கு உங்கள் மனசில் இப்போ என்ன ஓடிட்டு இருக்குன்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் என் மனசில் பெரிய ஒரு சந்தோஷம் கிடையாது, வருத்தமும் கிடையாது. ஆனால் ஒருவேளை இந்த மக்கள் எனக்கு வாய்ப்பு அளித்து நான் ஜெயிச்சு வந்தானா நம்ம இத்தனை லட்சக்கணக்கான நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு வந்து எப்படி நம்மளுடைய தேவைகளை, அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை எப்படி நான் பூர்த்தி செய்ய போறாங்கிற கவலை எனக்கு இருக்குன்னு நான் சொன்னேன். நான் அந்த கவலை எனக்கு இருக்கு. இந்த நேரத்தில் எங்க கட்சிக்காரங்களோட எதிர்பார்ப்பு, எங்க கூட்டணி கட்சிக்காரங்களுடைய எதிர்பார்ப்பு, தொகுதி மக்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி நம்ம பூர்த்தி செய்ய போறோம் அப்படிங்கிற கவலை இருக்கு. அப்போனா நம்ம எப்படிலாம் செயல்படணும் செய்யக்கூட அந்த ஒரு கவலை இருக்கு. ஆனால் முடிந்த மட்டும் இந்த தொகுதி மக்களுக்காக நான் உழைப்பேங்கிறத நான் சொல்லுவேன். நான் இங்க இருக்கிற சாதாரண ஜனங்க, இங்க திருச்சி நகரம் அது தவிர இப்போ புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டையிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய தொழிற்சாலை கிடையாது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் முன்னாடி வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் கொஞ்சம் இருந்திருக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ எல்லாமே மூடிட்டாங்க. புதுசாக புதிய தொழிற்சாலை கிடையாது, வேலைவாய்ப்புகள் கிடையாது, விவசாயம் வானம் பார்த்த பூமி அது. அப்போ இங்கே புதிய தொழிற்சாலை கொண்டு வரதுக்கு ஏதாவது முயற்சி எடுக்க முடியுமா? அந்த மாதிரி சிந்தனைகள் இருக்குது. நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் என்னால் முடிந்த மட்டும் எங்கள் தலைவர் வைகோ இருக்கிறாங்க, அவங்க என்ன கைட் பண்ண போகிறாங்க, மற்ற கூட்டணி கட்சியை சார்ந்த அவங்க எம்பிஸ் என்ன கைட் பண்ண போகிறாங்க. முடிந்த மட்டும் நான் செயல்படுவேன்.
பிரச்சார யுக்தியை மாற்றிருக்குமா?
சார், திமுக தேர்தல்
வழக்கமா பெரியார் சிலைக்கு மாலை போட்டு.
நாங்கள்
அறிக்கை நிறைவேற்றக்கூடிய இது இருக்கா? ஆம் என்றால் அது எப்படி? சாத்தியக்கூறு இருக்கா? ஆம் என்றால் அது எப்படி?
ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் நான். நீங்கள் தேர்தல் அறிக்கை இப்போ கொடுத்துருக்குறாங்க, அது திமுக அவங்க வந்து நிறைவேற்ற முடியுமா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் முக்கியமான விஷயத்தை நம்ம பேசணும். இப்போ நீங்கள் பெட்ரோல் டீசல் பொறுத்த வரைக்கும் நம்முடைய திமுக தேர்தல் அறிக்கையில் பெட்ரோல் வந்து நாங்கள் லிட்டரா 75 ரூபாய்க்கு நாங்கள் கொண்டு வருவோம், டீசல் லிட்டர் 65 ரூபாய்க்கு கொண்டு வருவோம், கேஸ் சிலிண்டர் நாங்கள் இப்போ விற்று கிட்டத்தட்ட 900 ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்க கேஸ் சிலிண்டரை இப்போ 100 ரூபாய் அதை குறைச்சிருக்க மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் 500 ரூபாய்க்கு கொடுப்போம்னு சொல்லிட்டு திமுகவுடைய தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்காங்க. முதலமைச்சரும் பேசியிருக்கார், பல இடங்களில் பேசியிருக்கிறார். அது ஏன் கண்டிப்பாக செய்ய முடியும் நான் சொல்கிறேன். நான் அது இதோட சொல்கிறேன். நான் 2014 பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பெட்ரோலுடைய விலை 72 ரூபா லிட்டரு, டீசலோட விலை 55 ரூபா இருந்தது லிட்டரு. ஆட்சிக்கு வந்து கட கட கடன்னு ஏற்றுனாங்க. அப்போ ஏற்றும் போது ஒவ்வொரு முறையும் ஏற்றும் போது என்ன காரணம் சொன்னாங்க? சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை ஏறிட்டே இருக்கு, பீப்பா $100 மேலே போயிருச்சு, நாங்கள் என்ன பண்ண முடியும், அதனால தான் நான் ஏற்றுறோம்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனால் கடந்த 3 வருடமாக இறங்குமுகமாக இருக்குது. சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயோட விலை இறங்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட $80 கீழே இறங்கிச்சு. அதில் குறிப்பாக மக்களுக்கு தெரியாது, இந்த உக்ரைன் ரஷ்யா பிரச்சனையில் அவன் ரஷ்யாக்காரன் வந்து அவங்ககிட்ட வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. இந்தியா மாதிரி சில நாடுகள் தான் வாங்குறாங்க. அவங்ககிட்ட கிட்டத்தட்ட $70 பேரல் $70 வாங்குறாங்க. கிட்டத்தட்ட 30 பழைய ரேட்டோட 30 விழுக்காடு குறைஞ்சிருக்கு. ஆனால் நீங்கள் ஏற்றும் போதே காரணம் சொன்னீங்க, 30 விழுக்காடு கீழே வந்துருச்சு. பெட்ரோல் டீசலை குறைக்கலையே, 2 ரூபா குறைச்சிருக்கிறாங்க, வெறும் 2% குறைச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு விலையை குறைக்கும்னு சொல்லும் போது கண்டிப்பாக அதுக்கு உண்டான டேட்டா இருக்குங்க. எங்கிட்ட 75 ரூபாய் கீழே வந்திருக்கு. முன்னாடி அந்த ரேட்டு தான் கிட்டத்தட்ட வித்துட்டு இருந்தது. அதனால அந்த 75 ரூபாய் பெட்ரோலோ 65 ரூபாய்க்கு டீசல் விற்க முடியுங்கிற சாத்தியங்கிறத நான் சொல்றேன். அதே மாதிரி சமையல் எரிவாயும் இன்டர்நேஷனல் ஃபுயல் பிரைசஸ் வச்சு தான் நீங்க சமையல் இந்த எரிவாயு கேஸ் சிலிண்டரும் அதோட விலையை நிர்ணயிக்கப்படுது. ஆனால் அதுவுமே கண்டிப்பாக 500 ரூபாய் கொடுக்க முடியும்னு நான் சொல்றேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் நான்.
சார், சட்டசபை தேர்தலில் திமுக தேர்தல் வாக்குறுதியில மிக முக்கிய பங்கு பெற்றது நீட் தேர்வு ரத்து. இது அப்போ நீங்க மதிமுக கூட்டணியில் இருந்தீங்க. இப்போ அந்த நீட் தேர்வு ரத்து இன்னைக்கு வரைக்கும் அது சாத்தியக்கூறு ஆகலை. அதுதான் இந்த கொஸ்டின் சந்தேகமே.
அதாவது நீங்கள் ஒரு இதுக்கு சொல்லிட்டு நான் திமுக இல்லை நான் சொல்கிறேன், இல்லை
இல்லை, அதுதான் எக்ஸாம்பிள். ஏன்னா இவ்வளவு தேர்தல் வாக்குறுதி இருக்கும்போது
இல்ல இதே இதுலயே சார் நீ இல்ல அதே அதுலயே ஒண்ணு போச்சு, அதுலயே ஒண்ணு இருக்கு,
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே ஒரு please brother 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 அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு.
ஒரு ஆளுக்கு
அதுலயே தான் ஒண்ணு போச்சு.
இல்லை, no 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 is asked a question, I need to answer it please. நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன் நான். சகோதரர் கேட்டிருக்கிற பதில் சொல்கிறேன் நான். அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க. சந்தேகம் இருக்குது. ஏன்னா நீட் தேர்தல் பொறுத்த நாங்கள் வந்தால் நாங்கள் நீட்டை வந்து கண்டிப்பாக நாங்கள் ஒழிச்சிருவோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நடக்கலையே. இப்போ மறுபடியும் நிறைய தேர்தல் நிறைய அறிக்கைகள் கொடுத்துருக்காங்க. அதனால தான் நாங்கள் கேட்குறோம். நீங்கள் சொல்கிறீங்க திமுக தேர்தல் அறிக்கையில் நீட்டுக்கு வரேன் நான் முதல்ல, அதுக்கு நீட்டுக்கு வரேன். அவங்க கொடுத்த முக்கியமான சில அவங்க அறிக்கையில் கொடுத்த முக்கியமானதை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா மகளிர் உதவித்தொகை நீங்கள் எல்லாருமே நம்ம சொன்னோம், எதிர்கட்சிக்காரங்க சொன்னாங்க இவங்களால செய்ய முடியாது, நிதி ஆதாரமும் கிடையாது அப்படின்னு. அதை நிறைவேற்றி கிட்டத்தட்ட இன்னைக்கு 1,15,00,000 ஏழை குடும்ப தலைவிகள் இன்னைக்கு பயன்பெற்றுட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி நிறைய அவங்க சொன்னதை செஞ்சிருக்கிறாங்க. அதே வேளையில் நீட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை வந்து நாங்கள் ஒழிப்போம்னு சொன்னாங்க. அதே நேரத்தில் அவங்க அந்த ஒழிப்போங்கிறத வந்து அதில் வந்து பின்வாங்கல. அவங்க தொடர்ந்து அதுக்குண்டான முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. சட்ட ரீதியாக அந்த முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதில் அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் மக்கள் மத்தியில் வந்து நீட்டு வந்து நம்ம ஊருக்கு நம்ம நாட்டுக்கு தேவையில்லை, தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை, எவ்வளோ தூரம் பாதிப்புகளை உருவாக்குன்னு தொடர்ந்து கருத்தரங்கள் நடத்துகிறாங்க. அதுக்குண்டான அதே நேரத்தில் சட்ட ரீதியாக அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கிறாங்க. அதே வேளையில் தற்சமயம் அந்த நீட்டு போகிற வரைக்கும் அந்த நீட்டில் வந்து பாதிக்கப்படுற மாணவர்களோட இது எதிர்காலம் பாதிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிந்த மட்டும் என்னன்னா அதுலேயும் சலுகைகள் போன ஏடிஎம்கே அரசு அதை கொண்டு வந்தாங்க, அந்த 7.5% அதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதையும் பொறுத்த வரைக்கும் அது அதனால வந்து இன்னைக்கு ஏழை மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் அந்த நீட்னால பாதிக்கப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க அதில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இப்போ என்ன சொல்லியிருக்கா தேர்தல் அறிக்கையில், இது ஒன்றிய அரசு சார்ந்த விஷயம், இது மாநில அரசு பிரச்சனை கிடையாது. மாநில அரசு முழுமையாக செய்ய முடியாது. ஒன்றிய அரசுடைய ஒப்புதல், அவங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் தான் நீட் நம்ம எடுக்க முடியும். நல்ல இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் ஒன்றியத்தில் ஒரு மாற்றம் வருங்கிற நம்பிக்கை இருக்கு. அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீட்டை மாத்திரம் சொல்லலாம். அவங்க சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியிருப்பு திருத்த சட்டம், அதையும் நாங்கள் கண்டிப்பாக எடுத்துருவோம். யூனிஃபார்ம் சிவில் கோட் அதையும் நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் கொண்டு வர மாட்டோம்னு சொல்லிட்டு, அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் இன்னைக்கு ஆளுநருடைய தலையீடு ஜாஸ்தியாக இருக்குது. தமிழ்நாட்டு மாத்திரம் கிடையாது, பாஜக இல்லாத பிற கட்சிகள் ஆள்கின்ற மாநிலங்கள் ஆளுநர்கள் பார்த்தீங்கன்னா ஆட்சியை நடத்த விடுறதில்லை, சிறப்பான திட்டங்கள் கொண்டு வரதுக்கு இது பண்ணுறாங்க. அதனால ஆளுநருடைய அவங்களோட அதிகாரத்தை குறைக்கிறதுக்கு நாங்கள் அரசியல் சாசன சட்டத்தில் மாற்றங்களை கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நீங்கள் சொல்ற மாதிரி நீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சென்டரில் ஒரு சேஞ்ச் வந்துச்சுன்னா, ஒன்றியத்தில் ஒரு மாற்றம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக செய்வாங்கிறத நான் சொல்கிறேன்.
இப்ப அந்த நீட்டு
பாஜக வந்து வேட்பாளர்கள் வெளியிட்டு இருக்காங்க. கோவையில் annamalai, தென்சென்னையில தமிழிசை உள்ளிட்டவங்கலாம் வேட்பாளர் நிற்கிறாங்க. இது எவ்வளவு தூரம் நமக்கு?
நான் காலையிலேருந்து நான் பயணிச்சுட்டே இருக்கேங்க, செய்தியில் கேட்கல. உண்மையில கோயம்புத்தூரில் ஒரு அண்ணா
கோவையில annamalai நிற்கிறாரு, தென் சென்னையில் தமிழிசை நிற்கிற கன்ஃபார்ம் அறிவிச்சிட்டாங்க.
கன்ஃபார்ம்டுங்களா? சகோதரர் annamalai நிற்கிறார், கன்ஃபார்ம்டுங்களா? மிக சந்தோஷமான செய்தி, நான் வரவேற்கிறேன். சகோதரர் annamalaiக்கும் பாஜகவிற்கும் என்ன செல்வாக்கு இருக்க போகின்றது என்று தேர்தல் முடிவில் தெரிஞ்சிடும் எங்களுக்கு. நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறேன், கண்டிப்பாக சகோதரர் annamalai போட்டியிட வேண்டும். அவர் இன்னைக்கு பாஜக வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு திராவிட இயக்கங்களோட பத்தி கொச்சப்படுத்திட்டு பேசிட்டு இருந்தார். சமீப நான் சவால் விட்டுருந்தேன். நான் இந்த வர்ற தேர்தலில் சகோதரர் annamalai நிற்க வேண்டும் நான் சொல்லியிருந்தேன். நான் அது கண்டிப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க மாத்திரம் கிடையாது, நம்மளுடைய அக்கா தமிழிசை அவங்களும் அவங்களுடைய ஆளுநர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு நின்று இருக்காங்க. இவங்கெல்லாம் ஸ்டால்வர்ட்ஸ். அக்கா பொறுத்த வரைக்கும் அவங்க பல வருஷமா பாஜக தலைவியா இருந்தாங்க. இன்னைக்கு மறுபடியும் அந்த ஆளுநர் பதவியை ராஜினாமா செஞ்சு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு பாஜகவின் நம்பிக்கை நட்சத்திரமா பார்க்கப்படுகிற சகோதரர் annamalai இன்னைக்கு தேர்தல் களத்துக்கு வந்திருக்கிறார். வரவேற்கத்தக்கது. இந்த தேர்தல் முடிவுகள் பொறுத்த வரைக்கும் பாஜக தமிழ்நாடு எவ்வளவு வளர்ந்திருக்கு, annamalaiயால் எவ்வளவு வளர்ந்திருக்குங்கிறது கண்டிப்பா தெரிய போகுது.
இப்ப தமிழக அரசு ஆட்சி
சார் மகளிருக்கு வந்து
தேர்தல் முடிவு வந்து
பொறுப்பேற்று கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆச்சு சார்.
சார் மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கப்படும் சொல்லி முதல்வர் சொல்லியிருக்காங்க. தகுதி வாய்ந்தவருக்கா எல்லாருக்குமா?
அதாவது அவங்க நீங்க குடும்ப தலைவிக்கு சொல்லியிருக்காங்க இல்லையா, குடும்ப தலைவியை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே வந்து கஷ்டப்படுற ஏழை குடும்ப தலைவிகள் சொல்லி தான் கொடுத்தாங்க, அதை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ மறுபடியும் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இப்போ நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் அந்த மாதிரி பொருளாதாரம் நம்ம ஊர் நாட்டில் கிடையாது. நம்ம வளர்ந்து
நம்ம சொல்லியிருக்கலாம், தகுதி வாய்ந்த மகளிருக்கு மாதம் ரூபாய் 1000 தரப்படும் சொல்லியிருக்கலாம். அது சென்ற தேர்தலில் வந்து சொல்லாத மாதிரி இந்த வாட்டியும் சொல்லலை. மகளிருக்கு 1000 ஒரு பொத்து தான் சொல்லியிருக்காங்க.
என்ன நான் புரிஞ்ச வரைக்கும் என்னன்னா, நீங்கள் மகளிருக்குன்னு சொல்லும்போது உண்மையிலேயே அதனால் தேவைப்படுறவங்களுக்கு இப்போது நீங்கள் வந்து புதுமை பெண்ணு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதில் வந்து உண்மையிலேயே ஏழை மாணவிகள், இந்த குடும்பத்தை சார்ந்த மாணவிகள், அரசு பள்ளியில் படிக்கிற மாணவிகளுக்கு வந்து உயர்கல்வியை ஊக்குவிக்கிறதுக்காண்டி இந்த 1000 ரூபா கொடுக்குறாங்க. நம்மளோட நாட்டுடைய பொருளாதாரம், தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் நிதிநிலை நெருக்கடி இருக்கிறதுனால நம்ம இப்போ நானும் சரி நீங்களும் சரி, அது உண்மையிலேயே அதை தேவைப்படுறவங்களுக்கு தான் அது போகுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.